தேவனது வார்த்தைக்காக காத்திருக்க ஒருக்கும் இந்த வேளையிலே கர்த்தர் தாமே வார்த்தை கூடாக பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிப்பார் என்று நான் நம்புகிறேன். எங்களது வாழ்க்கையிலே நாங்கள் விட்ட தவறுகளை நாங்கள் எப்படி சரி செய்கிறோம்? தவறுன்னு உணர்ந்த பிறகு நாங்கள் எப்படி தீர்மானம் எடுக்கிறோம்? அது எங்களது இயேசுவானவரை பின்பற்றுகிற, இயேசுவானவரை வழிபடுகிற, இல்லாட்டி அவருக்காக தங்களது வாழ்க்கையை விட்டு கொடுத்து ஒருது வாழ்க்கையும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணாதிசயம். அது எங்களது கணவன் மனைவி உறவிலாக இருக்கலாம், பிள்ளைகளோடு இருக்கிற உறவிலாக இருக்கலாம். நாங்கள் தப்பு என்று உணர்ந்த பின்பு நாங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கூட நாங்கள் பார்ப்போமா? 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உன் பிள்ளைகள் இவ்வளவு தானா என்று ஈசாவை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான். நான் அவன் வருமட்டும் இங்கே நான் பந்தியிருக்க மாட்டேன். அழகான காரியம். எப்படி? என்ன தவறு? அந்த சாமுவேல் என்று சொல்லுகிறதான ஒரு தலைவன் ஒரு வீட்டிற்கு தேவன் அனுப்புகிறார். அந்த குடும்பத்திலே ஒரு மகன் இல்லாட்டி ஒரு பிள்ளை பிற்காலத்தில் அரசனாக போகிறான் என்று சொல்லி. ஆனால் அந்த சாமுவேல் நினைக்கிறான், வாட்டசாட்டமான உயர்வான உயரமான இல்லாட்டி நல்ல தோற்றம் இருக்கிற பிள்ளைகள் தான் அரசனாக வருவாங்கன்னு அவன் எதிர்பார்த்து உள்ளத்திலே திட்டமிடுகிறான். மூத்த மகனை பார்த்தவுடன் நினைக்கிறான், இவன் தான் மகன், இவன் தான் அரசனாக போகிறான், இவனை அபிஷேகிக்கணும்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றார் தவறுன்னு. உள்ளத்திலே அவன் தவறு விட்டான். அவன் நினைச்சா இவன் தான் என்று சொல்லி. அந்த நேரம் ஆண்டவரோடு அவன் கேட்கவில்லை, ஆண்டவரே இவரா? இல்லை இல்லை. அவனது பார்வையிலே தனது சிந்தனையிலே யோசித்தான் இவர் தான் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றார், இல்லை இவன் அல்ல என்று சொல்லி சொன்னதுக்கு பிற்பாடு 7 பிள்ளைகள் வந்ததுக்கு பிற்பாடு தான் சாமுவேல் கேட்கிறார், அங்கே இருக்கதான தகப்பனிடம் வேறு யாராவது இருக்கிறார் என்று சொல்லுகிற வேளையிலே அப்பொழுது அவர் சொல்றார், ஒருத்தன் இருக்கிறான், சின்ன ஒருத்தன், ஆனால் அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கான் என்று சொல்லுகிற வேளையிலே அப்பா சொல்ல இல்லை, நான் அவனை கூட்டிட்டு வரேன்னு சொல்ல இல்லை. தலைவன் என்ன தெரியுமா சொல்லுகிறான், அவனை அழைப்பி, உடனடியாக அழைப்பி மாத்திரம் சொல்ல இல்லை, அவனை கூட்டிக் கொண்டு வான்னு தலைவன் சொன்னது மாத்திரம் அல்ல, நான் சாப்பிட மாட்டேன், நான் பந்தி இருக்க மாட்டேன். மிக முக்கியம் அன்பானவர்களே, அவர் சொல்லவில்லை எப்போவாவது அவனை கூட்டிட்டு வாங்க, இல்லாட்டி நான் அங்கே போறேன்னு சொல்லவில்லை.
தனது தப்பை உணர்ந்தார். முன்பதாக பிழையானோருடைய அடையாளம் கண்டதை உணர்ந்தார். இப்பொழுது இன்னொருவர் ஒருவரை ஒதுக்குவதை கண்டு தனது காரியம் தான் பிளவிட்டாலும் மற்றவர் பிளவிட்டாலும் சரியானதை செய்ய மட்டும் தனது உறுதியான தீர்மானத்தை எடுத்து அவர் சொல்லுகிறார், அவனை அழைப்பி, அதே நேரம் நானும் சாப்பிடாமல் இருப்பேன். இது அருமையான காரியம் அன்பானவர்களே. அவர் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் கேள்வி கேட்கல, ஆண்டவரும் சொல்ல இல்லை, நீ சாப்பிடாத பந்தீர அப்படின்னு ஒரு அந்த பகுதியில் போடப்பட்டே இல்லை. அவர் எடுக்கிறார் ஒரு திடகாத்திரமான உறுதியான தீர்மானம். சரியானதை செய்த பிற்பாடு தான் நாங்கள் பந்திருக்கணும், உணவருந்தணும்னு சொல்லி. இந்த காலகட்டம் உங்களது வாழ்க்கையிலே கணவன் மனைவி உங்களோட உறவுகளாக இருக்கலாம். உறவுகளிலே சிக்கல் வர நேரம் எப்படி தீர்மானம் எடுக்கிறீங்க? ஒருவர் மேலே தவறு இருந்தாலும் இல்லாட்டி ஒருவருக்கு எதிராக நாங்கள் தவறு செய்தாலும் கண்டும் காணாமல் இருக்கிறோமா? இல்லாட்டி இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்காமல் இருக்கிறீர்களா? ஒரே வீட்டிலே இருந்து கொண்டு கூட கோபம் கசப்புகளோடு வாழுகிற அநேகர் பணத்தை கொடுக்கிறார்கள், வீட்டுக்கு நல்ல உணவை கொடுப்பதற்கு வாங்கி கொடுக்கிறார்கள். ஆனால் கணவனது மனைவியிட உணர்வுகளை புரிந்து கொண்டு இல்லாமல் இருப்பவர்கள் அநேகர். தவறுகளை செய்து பாவத்தை செய்த பிறகும் மறைக்கிறவர்கள் அநேகர். கணவனோடு இல்லாட்டி மனைவியிடம் மன்னிப்பு கேட்காமல் இருக்கிறவர்கள் அநேகர். கர்வத்தோடு வாழுகிறவர்கள் அநேகர். இந்த வேளையிலே கர்வத்தினாலே வாழ்கிறீர்களா, பெருமையினாலே வாழ்கிறா, இருமாப்பின் நிமித்தமாக, இல்லாட்டி ஈகோன்னு சொல்லுவோம், எங்களுக்கு இருக்கதான் ஈகோவாக நாங்கள் நினைச்சு மன்னிப்பு கேட்க முடியாமல் சரி செய்யாமல் இருக்கிறீங்களா? சாமுவேல் அந்த தவறை சரி செய்தான். ஆஃபீஸில் பணத்தை கையாடி களவெடுத்த அநேகர் இருக்கிறார்கள். இந்த காலகட்டம் பாருங்க, சில பேர்ட்ட கடனை நான் அடைக்கிறேன், எனக்கு பணம் தாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பணத்தை கொடுப்பதும் இல்லை. பணத்தை எடுத்து வைத்து கொண்டு பிள்ளைகளுக்கு அருமையாக பெரிதான விதத்திலே பர்த்டே பார்ட்டி வைப்பார்கள். எடுத்தவர்களிடம் கொடுப்பதும் இல்லை, எடுத்தவர்களிடம் மன்னிப்பு கேட்பதும் இல்லை. ஏமாற்றி பணத்தை எடுக்கிறவர்கள், பொருளை எடுக்கிறவர்கள், காணியை எடுப்பவர்கள் இப்பொழுது அவ்வளவு கூடிக்கொண்டு போகுது. சரியானதை செய்வதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. சாமுவேல் சரியானதை செய்ய மட்டும் தான் உறுதியாக இருந்தான். இந்த வேளையிலே உங்களோட குடும்பத்திலையும் உங்களது வாழ்க்கையில் சில பேர் உங்களுக்கு உண்மை இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்படிப்பட்ட விதத்தில் இருக்கீங்கள். சரிக்காக எழுந்திருக்கிறீர்களா? உண்மைக்காக எழுந்திருக்கிறீர்களா? மற்றவர்களுக்கு அநீதி நடக்கிற வேளையிலும் நீங்கள் உண்மையாக உத்தமமாக எழுந்திருக்கிறோமா? இந்த காலகட்டங்களிலே அரசு இலங்கையிலே பார்க்கலாம், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கதான வெள்ளப்பெருக்கினால் அநேகர் பாதிக்கப்படுறாங்க. எப்படி மக்கள் உதவலாம்?
தங்களுக்காக சேர்த்து வைப்பதும் தங்களது லாபத்துக்காகவும் செய்கிற காரியங்களுக்காகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தங்களை உயர்வாக மதிக்கிறவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டவர்களை கவனிக்க யாரும் இல்லை. தாவீது கைவிடப்பட்டவன், லெஃப்ட் அவுட், யாரும் அவனை கவனிக்க இல்லை. சின்ன வேலை செய்கிறான், சின்ன விதத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கான்னு தகப்பனாலே புறக்கணிக்கப்பட்டவனுக்கு சாமுவேல் சரியான நீதியை செய்கிறான். இந்த வேளையிலே உங்களது என்ன பொறுப்பாக இருந்தால் என்ன, என்ன காரியங்களை நீங்கள் தீர்மானம் எடுக்கிறதாக இருந்தாலும் நீதி, நியாயம், நேர்மைக்காக கொடுக்கிறோமா? எனது நண்பன் எனது நண்பி என்று சொல்றதுக்கான விதத்திலே போகிறோமா? இல்லை எனக்கு உதவினவனுக்கு மாத்திரம் உதவுகிறோமா? ஆண்டவர் பார்க்கிறார் அன்பானவர்களே. சாமுவேலை அவனுக்கு உறுதியாக அந்த தீர்மானம் எடுத்தார். நான் சாப்பிட மாட்டேன், சரி செய்ய மட்டும் சாப்பிட மாட்டேன். இந்த வேளையிலே உங்களது குடும்பத்திலே உறவுகளிலே பிளவு இருக்கு, கணவன் மனைவிக்கு இடையிலே பிளவு எனக்கு இருக்கு, எனக்கு இவரை குறித்து கோபங்கள் இருக்கு, அதை தீர்க்காமல் ஒரே வீட்டில் வாழ்கிறீர்களா? வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இடைவில்லைன்னு சொல்லி. எனது பெற்றோர் வயதான தாத்தா பாட்டி கைவிடப்பட்டு ஒரு அநாத மண்டலத்திலே விட்டு நாங்கள் சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோமா? இல்லாவிட்டால் இந்த வீட்டை நான் எப்படி எடுப்பதென்பதற்கான திட்டமிட்டவர்கள் அநேகராக இருக்கிறாங்க. சிலர் எங்களது காணி வீட்டை எடுத்தவர்கள் இருக்கலாம். நீங்கள் எப்படி வாழ்றீங்க அன்பானவர்களே? சரியானதை செய்ய, நியாயமானதை செய்ய, நீதியானதை செய்ய ஆண்டவர் அழைக்கிறார். அதில் எங்களுக்கு வேதனை வந்தாலும், தனிமையாக ஒதுக்கப்பட்டாலும், சாமுவேல் அந்த வேளையிலே சொல்லுகிறார், நான் சாப்பிடாமல் இருப்பேன். அந்த வீட்டிலே போய் அந்த மற்றவர்களை என்ன நினைத்தார்கள்னு தெரியாது. ஒதுக்கி இருக்கலாம், ஏசி இருக்கலாம், இந்த சின்ன பையனுக்காக நீங்க இப்படி வந்து இருக்கீங்களேன்னு உள்ளத்திலே நினைத்து கொண்டிருக்கலாம். மற்றவர்களது பார்வையிலே மற்றவர்களது கருத்தின் எப்படியாக இருந்தாலும் தேவன் சொன்னபடித்தான் நான் செயல்படுவேன் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். இந்த வேளையிலும் நீங்கள் அப்படி உறுதியாக இருப்பீர்களா? உங்களது வாழ்க்கையிலே உறவுகளிலே உத்தமம் நேர்மையாக இருப்பதிலே விட்டு கொடுக்காமல் இருக்கிற வாழ்க்கை வாழ ஆண்டவர் அழைக்கிறார். அவனமாக நாமும் வாழ்வோமா? பிரார்த்தனை செய்வோமா? அந்த வேளையிலே நான் உண்மையாக உத்தமமாக நான் வாழ இல்லை, சில காரியங்கள் தவறு செய்திருக்கிறேன், அதை நான் சரி செய்ய இல்லை. எனது அப்பாக்கு அம்மாக்கு நான் பொய் சொல்லியிருக்கிறேன், எனது கணவனுக்கு மனைவிக்கு நான் மறைத்திருக்கிறேன். இந்த வேளையிலே நான் உண்மையாக சொல்ல போகிறேன். என்ற காரியாலயத்திலே உத்தமமாக உண்மையாக நான் வேலை செய்யலை, மறைத்திருக்கிறேன். என்ற பாடசாலையிலே நான் கூட படிக்கிற வேளையிலும் நான் நேர்மையாக இருந்தது இல்லை. இந்த வேளையில் நான் அதை சரி செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறவரை கர்த்தர் கனம் பண்ணுகிறார், உயர்த்துகிறார். அவண்ணமாக வாழ எங்களை நாங்கள் விட்டு கொடுப்போமா? நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமென். அன்பானவர்களே, தேவனது பார்வையிலே உத்தமமாக இருப்பதற்காக இந்த வாரத்திலே நீங்கள் எதை செய்ய போகிறீர்கள்?